வாரம் ஒரு தியானம் செய்தியினை தொடர்ந்து கேட்டு வரும் நண்பர்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த வாரத்தின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரத்தின் 5வது வசனம். அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே. நம்முடைய தேவன் நம்மை அதிகமாக நேசிக்கின்றார். ஒரு தகப்பன் தான் நேசிக்கிற பிள்ளைகளை சிட்சிக்கிறவராக காணப்படுகின்றார். நம்முடைய தாய் தகப்பன்மார் நம்மை சிட்சித்து நடத்தும்போது அதை நாம் சகித்து கொள்ளுகிறோம். அவர்களுக்கு நாம் பயந்து நடக்கின்றோம். அவர்கள் தங்களுக்கு நலம் என்று தோன்றினபடி கொஞ்ச காலம் நம்மை சிட்சிக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ என்று வேதம் ஒரு கேள்வியை எழுப்புகிறது. ஒருவேளை நம்முடைய தாய் தகப்பன்மார் நம்மை சிட்சித்து வழி நடத்தாவிட்டால் நாம் வேசி பிள்ளைகளைப் போல மனம் போன போக்கில் வாழுகிற பிள்ளைகளாக இருந்து இருப்போம். நம்முடைய பெற்றோர்கள் நம்முடைய நலனுக்காக நம்மை சிட்சிக்கிறார்கள். அதன் மூலமாக நம்மேல் அவர்கள் அன்பு வைத்திருக்கிறார்கள் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகிறார்கள். அதை போலவே நம்முடைய தேவனும் கூட நம்மை சிட்சிக்கிறார். நாம் தவறு செய்யும் போது, பாதை மாறி போகும்போது நம்மை சீரான பாதையில கொண்டு வரும்படிக்கு நம்மை சிட்சிக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். கடிந்து கொள்ளுகிற ஒரு தேவனாக இருக்கின்றார். தேவன் கடிந்து கொள்ளும்போது நாம் சோர்ந்து போய்விடக்கூடாது. தேவன் கடிந்து கொள்ளும்போது நாம் செவி சாய்க்க வேண்டும். தேவன் என்ன சொல்லுகிறார் என்பதை கேட்டு நாம் உடனடியாக தேவனுக்கு கீழ்ப்படியும் போது நம்முடைய பாதைகள் நலமான பாதைகளாக மாறும் என்பதை நாம் மறந்து போய்விடக்கூடாது. நம்முடைய தேவன் நம்மை அதிகமாக நேசிக்கின்றார். இந்த உலகத்தில் நம்மை சிட்சித்த பெற்றோர்களுக்கு நாம் பயந்து நாம் நடந்திருக்கிறோம். அதை காட்டிலும் நம்முடைய தேவன் பெரியவர். ஆகவே நம்முடைய பெற்றோர்களை காட்டிலும் அதிகமாக அவருக்கு நாம் பயந்து அடங்கி நடக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது.
எதற்காக தேவன் நம்மை சிட்சிக்கிறார்? எதற்காக தேவன் நம்மை கடிந்து கொள்ளுகிறார்? நாம் அவருடைய பரிசுத்தத்திற்கு பங்குள்ள பிள்ளைகளாக மாற வேண்டும். ஆகவே நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே தேவன் சிட்சிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் சிட்சிக்கும் போது நமக்கு ஒருவேளை துக்கமாக காணப்படும். ஆனால் அதை நாம் சகித்து கொண்டால் பிற்காலத்தில் அதற்கான பலனை நாம் பார்க்கும்போது மிகவும் சந்தோஷப்படுவோம். தேவனுடைய பிள்ளைகள் தேவன் நம்மை அதிகமாக நேசிக்கிறார் என்பதை அறிந்து இருந்தோமே ஆனால் தேவன் நம்மை சிட்சிக்கும் போது அல்லது கடிந்து கொள்ளும் போது நாம் அவருக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாக மாறுவோம். தேவன் கடிந்து கொள்ளும் போது அவருடைய கடிந்து கொள்ளுதலை நாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். மாறுபாடான வழிகளிலிருந்து அவர் நம்மை சரியான பாதைக்கு திருப்பும் போது நம்மை அவருக்கு விட்டு கொடுக்க வேண்டும். அவர் நம்மை தண்டிக்கிற தேவன் அல்ல, ஆனால் சிட்சிக்கிற தேவன் என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். நம்மை அழித்துவிட வேண்டும், இல்லாமல் செய்துவிட வேண்டும் என்பதற்காக அவர் நம்மை சிட்சிக்காமல் நம்முடைய பாதையை சீர்படுத்த வேண்டும், நாம் பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாய் மாற வேண்டும் என்பதற்காகவே நம்மை அவர் சிட்சிக்கிறார். ஆகவே வேதம் சொல்லுகிறது, ஒருவேளை தேவனுடைய சிட்சையின் நேரத்தில் நாம் சோர்ந்து போய் இருப்போமேயானால், அல்லது தேவன் சிட்சிக்கும் போது கடிந்து கொள்ளும் போது நாம் அற்பமாக அதை நினைத்து இருப்போமேயானால், நாம் தேவ சமூகத்தில் கடந்து வந்து மனம் திரும்ப வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தேவனுடைய சிட்சையை நாம் அற்பமாக எண்ணக்கூடாது. தேவனுடைய கடிந்து கொள்ளுதலை நாம் அற்பமாக எண்ணக்கூடாது. சோர்ந்து போகாமல் தேவனுக்கு செவி கொடுத்து உம்முடைய சித்தத்தின்படியாக என்னை வணையும் என்று சொல்லி தேவனுக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட கடினமான காரியங்களினால், சிட்சைகளினால் நம்முடைய கைகள் நெகிழ்ந்து போய் இருக்குமேயானால், நம்முடைய முழங்கால்கள் சோர்ந்து போய் இருக்குமேயானால் நம்முடைய நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த கால்களையும் நாம் திரும்ப நிறுத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில பிசகி போய் முடமாய் இருக்கிற காரியங்கள் சொஸ்தமாகும்படிக்கு தேவனுடைய சிக்ஷையை நாம் மகிழ்ச்சியாக ஏற்று அவருக்கென்று வாழ நம்மை ஒப்பு கொடுக்கலாமா?